வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mahanadhi சீரியலில் ganga கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் divya Ganesan அவங்க. ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி தான் divya Ganesan அவங்க ரீப்ளேஸ் பண்ணப்பட்டு அவங்களுக்கு பதிலாக தாரணி அவங்க mahanadhi சீரியலில் ganga கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராங்க. divya Ganesan அவங்க சீரியலிருந்து விலகினதுக்கான காரணம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு இப்போது உடல்நிலை சரியில்லாதனால நான் இந்த சீரியல்லேருந்து ரீப்ளேஸ் பண்ணப்படலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் divya Ganesan அவங்களே இப்போது நான் திரும்பவும் ரெடி ஆகிட்டேன்னு சொல்லி ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் இப்போது ஒரு போஸ்ட்டை அவங்க வெளியிட்டிருக்காங்க. நான் திரும்பவும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. அவங்க திரும்பவும் mahanadhi சீரியல் ganga கதாபாத்திரத்தை தான் வராங்களா என்னன்றது நமக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் அவங்களே ganga கதாபாத்திரத்தில் ரீப்ளேஸ் ஆனால் ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஷூட்டிங் டேன்னு சொல்லி மட்டும்தான் divya Ganesan அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் திரும்பவும் mahanadhi சீரியலில் ganga கதாபாத்திரத்தில் தான் நடிக்க போகிறேன்னு எந்த ஒரு தகவலும் சொல்லலை. பொறுத்திருந்து பார்ப்போம், mahanadhi சீரியலில் திரும்பவும் ganga கதாபாத்திரத்தில் divya Ganesan அவங்களே நடிப்பாங்களான்னு. நீங்கள் திரும்பவும் mahanadhi சீரியலில் divya Ganesan அவங்க நடிக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.